புரட்டாசி 3வது சனிக்கிழமை அன்னைக்கு என்னுடைய பெருமாள் வழிபாடும், அதோட நவராத்திரி 3வது நாள் வராகியம்மன் வழிபாடு. இன்றைக்கி வழிபாட்டில் வராகியம்மனோட மிராக்கள் என்னென்னா, தீப ஒளியில் வராகியம்மனோட முகம், அந்த கண்கள் ரொம்ப அழகாக தெரியுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வராகியம்மனோட அருளும் பெருமாளோட அருளும் உங்களுக்கு சேர்ந்தே கிடைக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய 3வது சனிக்கிழமைங்க. அதே போல் நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய 3வது நாள் இன்றைக்கி. பொதுவாகவே வந்து நவராத்திரியில் 3வது நாள் அப்படின்னா வந்து 3 நாள் துர்க்கை வழிபாடு, அதில் 3வது நாள் வராகியம்மன் வழிபாடு செய்யணுங்க. இன்றைக்கி வந்து புரட்டாசி சனிக்கிழமையோட வராகியம்மனுக்குரிய அந்த நவராத்திரியோட 3வது நாளும் வந்திருக்கிறது ரொம்பவும் விசேஷங்க. இப்போ வந்து ஒரு தட்டில் நான் எப்போவுமே ஒரு 5 ரூபாய் நோட்டு, 5 ரூபாய் நோட்டு வச்சு அதுக்கு மேலே தான் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் உட்கார வச்சுருக்கேங்க. அதுக்கு முன்னாடி இது வந்து ஸ்ரீயந்திரங்களை, அதாவது ஸ்படிகத்தில் வந்த ஸ்ரீயந்திரம். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்களெல்லாம் அவங்க பக்கத்துலேயே நான் எப்போவுமே வச்சுருப்பேங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது சோழி, வெள்ளை சோழி, கருப்பு சோழி, ஜாதிக்காய், அதுக்கப்புறமா வந்து கோமதி சக்கரம், தாமரை மணி, காசு, அதோட பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா வந்து பச்சை கற்பூரம், இது எல்லாமே வந்து அதில் போட்டு வச்சுருப்பேங்க. அதாவது நல்லா வாசத்தோடு அவங்களுக்கு பிடிச்சமான பொருட்களோடு அவங்கள உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நமக்கு நல்லதே செய்வாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதனால் இது இப்படி தான் வைக்கணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. நான் எனக்கு தோணுன மாதிரி நான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நல்லா துளசி, மருவு, மல்லி இதெல்லாம் வந்து கதம்பமாக கட்டி அழகாக நான் வச்சுக்கிறேங்க. எல்லாமே கலந்தமாக துளசியும் இருக்குது, மருவும் இருக்குது. மருவு வந்து ரொம்ப வாசமானதுங்க. துளசிக்கு இணையானது அப்படின்னா மரு. எல்லா தெய்வங்களுமே வசியம் பண்ணக்கூடியது இந்த மருவுங்க. அது கிடைக்கும்போது கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மருவு, தவணம் இதெல்லாம் வந்து கிடைக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கணுங்க. ஒரு பச்சை கற்பூரமாக வச்சுட்டு துளசி இலைகளாக 2 வச்சுட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி 3வது சனிக்கிழமை இது அலங்காரம் பண்ணிவிட்டு, அதே மாதிரி வராகி அம்மனுக்கு உரிய நாள் இன்றைக்கி. நவராத்திரி கொலு வைக்கிற பழக்கம் எனக்கு கிடையாதுங்க. கலசம் வைக்கிறதும் கிடையாது. அந்த 9 நாளும் 9 அன்னைக்கு உரிய வழிபாடுகளை நான் செஞ்சுப்பேங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து வராகி அம்மனுக்கு உரிய நாள். வராகி அம்மனையும் எடுத்து வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே கண்ணு பூரிச்சு போதுங்க. அந்த துளசி இலைகளுக்கும் மல்லிப்பூக்கும் இடையே ரொம்ப அழகாக பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரும் உட்கார வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் செய்யும்போது மனசுக்கு ஒரு நிறைவு வருது பாருங்கள். அதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. அதை ஃபீல் பண்ணால் தான் அதை வந்து அது உணர முடியும். அழகாக அவங்கள வந்து ரெடி பண்ணி உட்கார வச்சுட்டுங்க. அதே மாதிரி நம்ம வந்து வராகியம்மனையும் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், வராகியம்மன் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சிலர் சொல்கிறாங்க, இவங்க யார், வராகி அம்மன் ஒரு அம்மன் இருக்கிறாங்களா, புதுசு புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டிருந்தார். வராகி அம்மன் வந்து இப்போ தான் வந்த தெய்வம் கிடையாது, பழமையான தெய்வம். ராஜராஜ சோழன் காலத்திலேருந்தே இருக்கிற ஒரு தெய்வம் யாருன்னா வராகி அம்மன். அவங்க யாருன்னு தெரியாமல் தான் இருந்தது. எனக்கு கூட வந்து 2020 வரைக்குமே இவங்க யாருன்னு தெரியாதுங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க யாருன்னே தெரியாமல் தான் இவங்க ஃபோட்டோ கொண்டு வந்து நான் வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அப்புறம் அவங்க கிட்டத்தட்ட ஃபோட்டோ வந்து ஒரு வருஷம் கழிச்சு தாங்க எனக்கு வந்து ஒரு மீள முடியாத ஒரு துயரம் வந்து அவங்க யாருன்னு எனக்கு காமிச்சு கொடுத்து, அதுக்கப்புறம் தான் அவங்க யார், அவங்கள எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சு நான் வந்து தனியாக அவங்களுக்கு ஒரு தீபம் வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வந்து இந்த சிலை வழிபாடு வந்து ஒரு 2 வருஷமாக நான் அந்த சிலை வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேங்க. இந்த வராகியம்மன் விஷ்ணுக்குரிய தெய்வமாகவும் சொல்லப்படுது. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து தான் பூமியை வந்து குடஞ்சிட்டு போனார் அப்படின்றதுனால வராகியம்மன் சிவபெருமானுக்கும் உரியவங்க, அதே மாதிரி விஷ்ணு பகவானுக்கும் உரியவங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் இன்றைக்கி வந்து சாமந்தி பூ, துளசி, மரு இதெல்லாம் வந்து சரமாக கட்டி அழகாக மாலையாக போட்டு அவங்களையும் உட்கார வச்சுட்டேங்க. 2 பேரையும் அழகாக மேடையில் உட்கார வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு வாரத்துலையாவது நம்ம மாவிளக்கு ஏற்றணும். நான் 2வது வாரமே மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இப்போ பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே சங்கு சக்கர நாமம் கண்டிப்பாக இருக்கணுங்க. இல்லாதவங்க வரைஞ்சிக்கலாம். அப்படி என்கிட்ட வந்து சங்கு சக்கரம் நாமம், ஒரு பக்கம் அனுமார், ஒரு பக்கம் கருடாழ்வார் இருக்கிறாங்க. இது வந்து தங்கச்சி எனக்கு வாங்கி கொடுத்ததுங்க. அதையும் எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு துளசி இலையாவது புரட்டாசி சனிக்கிழமையில நம்ம பயன்படுத்தணுங்க. இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே துளசி இலை ஒன்றாவது பயன்படுத்தலாம். முடியாதவங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமையில மட்டுமாவது துளசி இலைகள், துளசி மாலை போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நீங்கள் சாதாரணமாக துளசியை நீங்கள் பறிக்கும் போது இருக்கிற ஒரு வாசமும், நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை பண்ணும்போது ஒரு வாசம் வரும் பாருங்கள். யாரெல்லாம் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து செடியிலேருந்து பறிச்சுட்டு வரும்போது அது ஒரு வாசம் லைட்டாக தாங்க வரும். நான் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணும்போது ஒரு அதாவது வந்து அதிகமான வாசனை, அந்த துளசியோட வாசனை எனக்கு வருங்க. அது என்ன அப்படின்னா அது கடவுளோட அனுகிரகம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுறேங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாடு தான். இந்த மாதத்தில் திருப்பதி ஏழுமலையானை வழிபடுறது தான் பலரோட வழக்கங்க. முடிஞ்சவங்க நேரில் போய் திருப்பதிக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வருவாங்க. முடியாதவங்க வீட்லேயே எளிமையான முறையில் திருப்பதி பெருமாளை வழிபடுவாங்க. குறிப்பாக புரட்டாசியோட எல்லா சனிக்கிழமையிலும் பெருமாளுக்கு வழிபாடு, அதாவது தலிகை போட்டு வழிபாடு செய்கிறது சிலரோட பழக்கமாக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வாங்க. நான் வந்து 2வது வாரமே மாவிளக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டேங்க. முதல் வாரம் தலிகை போட்டேன், 2வது வாரம் மாவிளக்கு போட்டேன். ஒவ்வொரு வாரமும் பெருமாள் வழிபாடு செய்கிறது என்னோடய வழக்கங்க.
இப்போ வந்து பெருமாளுக்கு வந்து ஒரு தீபம் கண்டிப்பாக நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நெய்யோட வாசம், பச்சை கற்பூரத்தோட வாசம் எல்லாம் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அவர் வந்து ஒரு அலங்கார பிரியருங்க. அவரை எந்த அளவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அவருடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை நமக்கு தருவாருங்க. இப்போ நெய் விட்டுட்டு ஒரு பச்சை கலர் திரி, பச்சை வந்து பணத்தை ஈர்க்கிற ஒரு நிறங்க. பச்சை கலர் திரி, மஞ்சள் கலர் திரி போடலாம். நம்ம வந்து சிவப்பு கலர், ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன் உண்டுங்க. நமக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னா பச்சை கலர் திரி போட்டுக்கலாம். ஒரு துளசி இலையும் வச்சுருக்குறேங்க. அதில் வந்து கொஞ்சம் 2 கல்கண்டு, அதோட வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு போட்டு இந்த தீபத்தை நான் ஏற்றிக்கிறேங்க. பொதுவாகவே தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெருமாளுக்கு அப்படின்னா கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெருமாளையும் பச்சை கற்பூரத்தையும் பிரிக்கவே முடியாதுங்க. நீங்கள் ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சிலை வச்சுருந்தாலும் அவருடைய தாடைக்கு பக்கத்தில் கொஞ்சமாக சந்தனம் வச்சு அந்த சந்தனத்தில் அந்த பச்சை கற்பூரத்தை வந்து ஒட்டி வச்சுருங்க. அது பாட்டுக்கு அது கரைஞ்சி போச்சுனாலும் பரவாயில்ல. நீங்கள் புதுசாக செய்ய போகிறீங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்கிறீங்கன்னா பச்சை கற்பூரத்தை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து நெய்வேத்தியமாக வந்து இன்றைக்கி புளி சாதம், தயிர் சாதம், உளுந்து வடை, கருப்பு சுண்டல், பானகம் இதெல்லாமே வச்சுருக்குறேங்க. பானகம் பெருமாளுக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள், வராகி அன்னைக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளுங்க. இதில் வச்சுருக்கிற எல்லா பொருளுமே ரெண்டு தெய்வங்களுக்குமே ரொம்ப பிடித்தமான பொருட்கள் தான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இந்த வழிபாடை வந்து நான் ஒரு 11 மணி போல் செய்கிறேங்க. செஞ்சுட்டு சாயந்தரம் கோயிலுக்கு போகலான்னு இருக்கிறேன். பக்கத்தில் பக்தவச்சல பெருமாள் கோயில் இருக்குங்க. அதாவது 108 திவ்ய தேசங்களில் ஒரு கோயில் பக்தவச்சல பெருமாள் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. பார்க்கறதுக்கு திருப்பதி பெருமாள் மாதிரியே ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அங்கே போயிட்டு வரலான்றதுக்காக மதியமே என்னுடைய வழிபாடை நான் செஞ்சுக்கிறேங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இது வந்து தனியாக ஒரு தட்டில் நாங்கள் வைக்கிறது. இது வந்து தொங்கண்ணா சாமி அப்படின்னு சொல்லி இவரை தான் முதல்ல இவரை வழிபாடு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறமா வந்து சாமியை கும்பிடணும் அப்படின்னு என் மாமியார் சொல்லியிருக்கிறாங்க. இவர் எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகளை இவர் வந்து பாதுகாப்பாராங்க. இதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குங்க. இது தனி வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. முதல்ல இவரை வழிபாடு செஞ்சுட்டு கற்பூரம் ஏற்றி இவருக்கு தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாமியை கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து குத்து விளக்கு ஏற்றிக்கிறேங்க. புண்ணியமான புரட்டாசி மாதம் பாதி கடந்துடுச்சுங்க. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளை திருப்பதி பெருமாளுக்கு வீட்டில் வந்து தளிகை போடுற பழக்கம் சிலருக்கு உண்டுங்க. ஆனால் இந்த வருஷம் புரட்டாசி மாதத்தோட தொடக்கத்திலேயே மகாலய பட்சமும் தொடங்கிடுச்சுங்க. மகாலய பட்சம் அப்படின்றது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்றதுனால அந்த சமயத்தில் மற்ற தெய்வங்களுக்கான பிரதான வழிபாடுகள் விரதங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிற நேதி இருக்குங்க. புரட்டாசி மாதத்தோட முதல் 2 சனிக்கிழமைகளும் மகாலய பட்சம் இருந்ததுங்க. இதனால் முதல் சனிக்கிழமையில மட்டுமே சிலர் வந்து தளிகை போட்டு வழிபாடு செஞ்சிருப்பீங்க. நானும் முதல் கிழமையிலே தளிகை போட்டு வழிபாடு செஞ்சேங்க. தற்போது வந்து மகாலயபட்சம் நிறைவடைந்த பிறகு புரட்டாசி மாதத்தோட 3வது சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்குங்க. இந்த நாளில் பெருமாளுக்கு மாவிளக்கு போடலாம், தளிகை போடலாம். இப்படி பெருமாளுக்குரிய வழிபாடுகள் வந்து இந்த 3வது வாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
இதில் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. இந்த புரட்டாசி 3வது சனிக்கிழமை வந்து சுவாதி நட்சத்திரத்தோட சேர்ந்து வந்திருக்குங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாதுங்க. நான் எப்பவும் போல் புரட்டாசி 3வது சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு அதோட வராகி அன்னை வழிபாடு, அதாவது நவராத்திரியோட 3வது நாள் வராகி அன்னைக்குரிய நாள் அப்படின்றதுனால அந்த வழிபாடு செஞ்சுட்டேங்க. நான் கோயிலுக்கு போகும்போது தான் தெரிஞ்சது இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது. சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது லக்ஷ்மி நரசிம்மருக்குரிய நட்சத்திரங்க. இன்னைக்கு வந்து லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம வழிபாடு செய்கிறது, அவருக்கு வந்து கருப்பு சுண்டல், பானகம் இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷங்க. எனக்கு தெரியாமலே நான் கருப்பு சுண்டலும் செஞ்சு வச்சிருக்கிறேன், பானகம். நான் என்ன நினச்சி வச்சேன் அப்படின்னா, பெருமாளுக்கும் ரொம்ப பிடிச்சது, அதோட வராகி அன்னைக்கும் ரொம்ப பிடிச்சது அப்படின்னு தான் செஞ்சு வச்சேங்க. அது பார்த்தா கடைசியில் லக்ஷ்மி நரசிம்மருக்கும் ரொம்ப பிடிச்ச பொருளை தான் எனக்கு நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுருக்கிறேன் அப்படின்றது தெரிஞ்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு லக்ஷ்மி நரசிம்மரையும் நான் தரிசனம் பண்ணிட்டு வந்தேங்க. அடுத்த வீடியோவில் நான் கோயிலுக்கு போனதெல்லாம் எடுத்திருக்கிறேன். அது வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் எதுவும் எடுக்க முடியாதுங்க. அதனால் சின்ன சின்ன கிளிப்பு மட்டும் எடுத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. முதல்ல வந்து தொங்கண்ண சாமிக்கு வச்சுட்டு அவருக்கு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு முதல்ல பச்சை கற்பூரம் வச்சு தாங்க இதுக்கு பயன்படுத்தணும். பச்சை கற்பூரத்தை வந்து வாசல்லேருந்து வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வச்சுட்டு முதல்ல வந்து இந்த தொங்கண்ணா சாமிக்கிட்ட வேண்டிக்கணும். என்னுடைய குழந்தைகளை நல்லபடியாக காப்பாற்று தொங்கண்ணா சாமி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த சாப்பாட்டை வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் மட்டும்தாங்க சாப்பிடணும். அதாவது வந்து இப்போ நான் சாமி கும்பிட்ற விரதம் இருந்தேன்னா நான் சாப்பிட்லாம், என் மாமியார் சாப்பிட்லாம், இந்த மாதிரி பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணும் இந்த சாப்பாட்டை. அதுக்கப்புறமா வந்து இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம மற்ற தெய்வங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை காட்டணுங்க. பொதுவாக இந்த மாதிரி நல்ல நாளில், பெருமாளுக்குரிய நாளில் பச்சை கற்பூரத்தை தீபதூப ஆராதனை காமிச்சு பாருங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து இந்த தீப ஒளியில் வராகி அம்மனோட ஃபேஸ் அவ்வளோ அழகாக அந்த கண்ணோட தெரிஞ்சுதுங்க. எனக்கு சொல்லும் போது அப்படியே புல் அரிக்குதுங்க. நான் கவனிக்கலைங்க. முதல்ல வந்து ஒரு பக்கமாக வந்து ஃபோனை செட் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு என்னோடய பூஜை பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் கிட்ட நான் வந்து பார்க்கும்போது தீபம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எரிஞ்சது. என்னன்னு நான் அதை பார்க்கும்போது வராகி அன்னையோட ஃபேஸ், அந்த கண்கள் எல்லாம் அப்படியே கூஸ் பம்ப் போகிறது சொல்லும்போது அவ்வளோ அழகாக தெரிஞ்சுதுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியமும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கினேங்க. லக்ஷ்மி நரசிம்மரை சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நாம் வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நரசிம்மரோட அருளால் துன்பங்கள், பயம் இதெல்லாம் நீங்குங்க. ஆரோக்கியம், தைரியம் பெருகும். ஆபத்துகள் நம்ம நெருங்கவே நெருங்காதுங்க. மகிழ்ச்சியான சுபிக்ஷமான வாழ்க்கை அமையும் அப்படின்றது நான் கோவிலில் வந்து போட்டிருந்தாங்க. நரசிம்மரிடத்தில் நாளை அப்படின்றது கிடையாதுங்க. அவரை வழிபட்டால் அன்னைக்கே பலன் கிடைக்கும் அப்படின்றது தாங்க அதோட அர்த்தம். அங்கே எழுதி போட்டிருந்தது, அதை பார்த்து படித்தேங்க நான்.
மனசுக்கு ஒரு நிறைவு கிடைச்சது பார்த்தீங்களா? அது என்னன்னே தெரியாமல் அவரை நம்ம வழிபாடு செஞ்சோம் அன்னைக்கு. அவர் கோயிலுக்கும் போயிட்டு அவரையும் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுவாக எனக்கு பாசிட்டிவ் வைபாக தெரிஞ்சதுங்க. இந்த தீப ஒளியில் பாருங்கள், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து இதை பெருசெல்லாம் பண்ணலைங்க, அப்படியே காமிச்சேன். எனக்கு அந்த கண்கள் அழகாக தெரிஞ்சுது, அந்த வாய்ப்பகுதி கண்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுதுங்க. வராகி அம்மனோட எனக்கு எப்பவுமே தெரியும், ஒரு சிலர் வந்து வராகி அம்மன் பால் குடிக்கிறது பானகம் குடிக்கிறதுலாம் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதை பற்றிலாம் நான் கவலையப்படுறது கிடையாதுங்க. அவங்க மொத்தமே எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லவே கிடையாதுங்க. அது எடுக்கிறது இழுக்கிறது மட்டும்தான் உண்மை. அப்படியே வந்து அந்த பாலோ பானகத்தை அப்படியே இழுக்கிறது வந்து உண்மைதாங்க அது. ஆனால் தட்லேயே தான் கீழே தான் இருக்குது, அது மொத்தமே காணாமல் போயிடுது அப்படின்னு நான் எந்த ஒரு வீடியோலையும் நான் சொன்னது கிடையாதுங்க. நம்ம கொழு வச்சிருந்தாலும் சரி, கொழு வைக்காவிட்டாலும் சரி, வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணுங்க. நெய்வேத்தியமாக நம்மளால் முடிஞ்ச பொருளை வச்சு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. மாலை நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். மாலை நேரத்தில் என்னால் வழிபாடு செய்ய முடியாதுங்க. நான் கோயிலுக்கு போயிட்டேன் அப்படின்றதுனால மதியம் மட்டும் செஞ்சுட்டு போனால் பையனை மட்டும் ஒரு விளக்கேற்ற சொன்னாங்க. பையன் மட்டும் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டாங்க. நான் இப்போ உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். அந்த தீப ஒளியில் வராகியம்மனோட ஃபேஸ் இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதா, இல்லை உங்களுக்கும் அப்படி தெரியுதா அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம கொஞ்சம் அதை ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த கண்கள் பகுதி அப்படியே நல்லா எனக்கு தெரிஞ்சதுங்க. அவங்களோட வாய்ப்பகுதி, கண்கள் பகுதி, அந்த தீபத்தை மாறி மாறி எரியும் போது அந்த கண்கள் பகுதியும் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சதுங்க. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பாசிட்டிவான நாளாக இன்றைக்கி போச்சுங்க. சந்தோஷமாக இன்றைக்கி என்னுடைய வழிபாடு செஞ்சு ஒரு நிம்மதியான ஒரு இது இருந்ததுங்க. கோயிலுக்கு போயிருந்தேன். கொடையை பார்க்கணுன்னு தான் போனேன், கொடையை பார்க்க முடியலைங்க. பெருமாளை பார்த்துட்டு ஏரி காத்த ராமர், யோக நரசிம்மர், முனீஸ்வரர், அதோட நாகாத்தம்மன் இவங்களெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு சாயந்தரமாக வீட்டுக்கு ஒரு 7:30 மணிக்கு தாங்க வந்திருந்தேன். திருப்பதி கொடை வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. எத்தனை மணிக்கு வந்ததுன்னு தெரியல. அதை பார்க்குறதுக்காக தான் கோயிலுக்கு போனேன். இருந்தாலும் பெருமாளோட எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்துட்டேங்க. வராகியம்மன் விளக்க பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு வராகியம்மனோட ஃபேஸ் அந்த கண்கள் தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்டில் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.